அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய் கேட்கும் 100 தொகுதிகள், 30 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது எடப்பாடி பழனிச்சாமி. இடையில் புகுந்து ஆட்டத்தை ஆரம்பித்த குருமூர்த்தி. தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என பாஜக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகம் தங்களது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி நாங்கள் தனித்து போட்டியிடுவோம், எங்களது கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள்தான் எங்கள் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் என தெல்ல தெளிவாக அறிவித்து திமுகவை எங்களது முதல் எதிரி என்றும் பாஜகவை கொள்கை எதிரி என்றும் பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஆனால் கரூர் பெருந்துயர சம்பவத்தால் தமிழக வெற்றிக் கழகம் தற்பொழுது செயலிழந்து உள்ளது. அந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலைமறைவு நிலையிலிருந்து தற்பொழுதுதான் வெளியேறி உள்ளார்கள். நேற்றுதான் கரூர் பெருந்துயர சம்பவத்தில் இறந்து போனவர்களின் குடும்பங்களின் வங்கி கணக்குகளில் 20 லட்சத்தை செலுத்தியதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் செய்தி தரப்பு அறிவித்துள்ளது. மேலும் விஜய் அவர்கள் நேரில் சென்று பார்க்க காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தார், வழங்கப்படவில்லை. அனுமதி கிடைத்தவுடன் நேரில் கண்டிப்பாக உங்களை வந்து சந்திப்பேன் என்றும் கூறப்பட்டிருந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகள் அப்படியே முடங்கி போய் உள்ளது. இதை பயன்படுத்தி கொண்ட அதிமுகவும் பாஜகவும் தமிழக வெற்றிக் கழகத்தை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என மிக தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்கள். இதனால் விஜயை வளைக்க பாஜக தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. திமுகவிடமிருந்து விஜயை காப்பாற்றுவதாக கூறி கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது உச்சநீதிமன்றத்தின் மூலமாக மத்திய அரசு. இப்படி விஜயை தங்களது கட்டுக்குள் கொண்டு வர பாஜக தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் எதிர்காலத்தை கருதி தனித்து போட்டியிடுவாரா அல்லது NDA கூட்டணியில் இடம்பெறுவாரா என்ற கேள்விக்குறி எழுந்து வருகிறது. மேலும் விஜய் அவர்களை கூட்டணிக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும் என அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுறுத்தி இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அமித்ஷா தனது மகன் மிதுனை முதலில் விஜயிடம் அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. அதன் பின்பு எடப்பாடியே நேரடியாக விஜயோடு தொலைபேசியில் அரை மணி நேரம் பேசியதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது விஜயிடம் கூட்டணி குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது விஜய் அவர்களோ, கரூர் பெருந்துயர சம்பவத்திலிருந்து நாங்கள் மீளவே இல்லை, தற்பொழுது கூட்டணி குறித்து எதையும் பேச வேண்டாம், ஜனவரி மாதத்திற்கு பின்பு பேசிக்கொள்ளலாம், தற்பொழுது நாங்கள் அதிலிருந்து வெளிவர வேண்டும், மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும், எங்களது இயல்பான அரசியல் பணிகளை தொடங்கிய பின்பு பார்த்து கொள்ளலாம் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்த மிகப்பெரிய மகிழ்ச்சியாக அவர் பார்த்து வருகிறார். காரணம், இதற்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு 3 முறை அதிமுக பேச்சுவார்த்தை நடத்திவிட்டது. ஒரு முறை கூட கூட்டணிக்கு வருகிறோம் என்று அவர்கள் கூறவில்லை. ஜனவரி மாதம் பார்த்து கொள்ளலாம் என்று கூறும் அளவிற்கு வந்துவிட்டது. கண்டிப்பாக நம்மோடு கூட்டணிக்கு வருவார்கள் என்று அவர் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் விஜயின் இரண்டாம் கட்ட தலைவர்களின் தரப்பு அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் பாதிக்கு பாதி தொகுதி வழங்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும், யார் அதிக இடங்களில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று பேரம் பேசி வருவதாக கூறப்படுகிறது.
ஆனால் 117 தொகுதிகளை ஒதுக்கவில்லை என்றால் கூட பரவாயில்லை, அதற்கு பதிலாக 100 தொகுதிகளையாவது ஒதுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே தமிழக வெற்றிக் கழகம் NDA கூட்டணிக்கு செல்லும், இல்லையேல் NDA கூட்டணிக்கு செல்லாது என இவர்கள் திட்டவட்டமாக கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி தரப்போ தமிழக வெற்றிக் கழகம் இதுவரையிலும் ஒரு தேர்தலில் கூட போட்டியிடவில்லை, அவர்களுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கிறது என்றே தெரியவில்லை. இதுவரையிலும் எடுக்கப்பட்ட சர்வேக்களில் 8% வாக்கு வங்கி மட்டுமே கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு எப்படி 100 தொகுதிகளை வழங்க முடியும்? வாய்ப்பே இல்லை. 30 தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதியை கூட தர முடியாது என அவர் கூறி வருகிறார். அதே சமயத்தில் இறுதியாக பேசும் பொழுது 10-15 தொகுதிகளை அதிகமாக வழங்கி 45 தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதியை கூட அதிமுக மேலும் தராது. அந்த நிலையில்தான் அதிமுக இருந்து வருகிறது. மேலும் அதிமுக கூட்டணியில் பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சிகளும் அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது விஜய்க்கு 100 தொகுதிகளை கொடுக்க எடப்பாடி சம்மதிக்க மாட்டார். மேலும் 100 தொகுதிகளை விஜய்க்கு கொடுத்தால் அவர்கள் அதிக இடத்தில் வெற்றி பெற்றுவிட்டால் முதலமைச்சர் பதவியை கேட்பார்கள், அதிலும் சிக்கல் ஏற்படும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து மறுத்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் 30 தொகுதிகள் என்றால் நாங்கள் கூட்டணிக்கே வரவில்லை, நாங்கள் தனித்தே போட்டியிட்டுக் கொள்கிறோம், நாங்கள் தனித்து போட்டியிட்டால் இரண்டாவது இடத்திற்கு வருவோம் என தி பிரிண்டர்ஸ் நிறுவனத்தின் கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. எனவே உங்களோடு கூட்டணிக்கு வர நாங்கள் தயாராக இல்லை என்று கூறும் அளவிற்கு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் குருமூர்த்தி அவர்களோ இடையில் புகுந்து விஜயையும் எடப்பாடி பழனிசாமியையும் அமைதிப்படுத்தி உள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இது முதல் கட்ட பேச்சுவார்த்தை தான். யாரும் அவசரப்பட்டு எந்தவிதமான கருத்தையும் முன்னறிவிக்க வேண்டாம், பொறுமையாக இருங்கள், நாம் நினைத்தது நடைபெறும், தமிழக வெற்றிக் கழகம் நம்மோடு கூட்டணிக்கு வரும், அவர்களுக்கு மேலும் சில தொகுதிகளை அதிகமாக கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியோடு அவர் பேசி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.